இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற பொருள் பார்த்தீங்கன்னா வெட்டி வேர். என்னடா வெட்டி வேருன்றானே, இது வெட்டியாக இருக்கிறவங்க யூஸ் பண்ணுற வேரா அப்படின்லாம் யோசனை பண்ணக்கூடாது. அதோட பேரே வெட்டி வேர் தான். வெட்டி வேரில் நிறைய ரகம் இருக்குது. நம்ம அதில் வந்து ஒரு 3 ரகத்தை பார்க்க போகிறோம். ஆனால் மூணுமே வெட்டி வேர் தான். வெட்டி வேர் அவ்வளோதான். ரொம்ப அதுக்குள்ளே ஆராயாதீங்க. இது ரொம்ப பயனுள்ள பொருள், நன்மை அடையக்கூடிய பொருள். நம்ம தொடர்ச்சியாக நம்ம பார்க்குற பொருள் எல்லாமே வந்து உடம்பை சூடு கம்மி பண்ணுறது, உடம்பு உஷ்ணம் அடையாமல் இருக்கிறது, மூலம் சம்மந்தப்பட்ட பொருள். அதே மாதிரி இதுவும் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க அனைவரும் பயன்படுத்தக்கூடிய நல்ல பொருள். பயன்படுத்தினா நன்மை அடையலாம். இந்த வெட்டிவேர் பார்த்திங்கன்னா 3 விதமான வெட்டிவேர் இருக்குது. இப்போ நான் காட்ட போகிறது இது வந்து நம்பர் 1 ஃபஸ்ட் குவாலிட்டி வெட்டிவேர். இந்த வெட்டிவேர் வந்து கேரளாவில் மட்டும்தான் கிடைக்கும். இதை நம்ம ஊரில் வந்து இந்த மாதிரி வெட்டிவேர்லாம் வர்றது கொஞ்சம் வாய்ப்பு கம்மி. அதே மாதிரி இந்த வெட்டிவேர் பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய வெட்டிவேர். இது பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் அதிகமாக கிடைக்கும். இதுவும் சாதா வெட்டி வேர் தான். இது வாசனை கம்மியாக இருக்கும். இதோட வாசனையும் நறுமணமும் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இதோட வாசனையும் நறுமணமும் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஆனால் இந்த வெட்டி வேரை வந்து நம்ம என்ன எதுக்காக பயன்படுத்தலாம் அப்படின்ற விஷயத்தை நம்ம இப்போ பார்ப்போம். இந்த வெட்டி வேர் என்ன பண்ணுவோம்னா, ஒரு கைப்பிடி வெட்டி வேரை எடுத்து ஒரு பெரிய பானையில் நல்லா இதை கழுவிட்டு ஒரு வெள்ளை கலர் துணியை போட்டு கட்டி அந்த பானையில் போட்டு வச்சிங்கன்னா தண்ணியோட டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். அந்த தண்ணியில் கலக்கக்கூடிய கெமிக்கல்ஸு, இப்போ தண்ணியில் வந்து பூச்சி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு, இல்லை ஏதாவது பவுட்ரு போட்டு கேன் தண்ணின்னு வாங்க, அந்த தண்ணின்னு வாங்க. கேன் தண்ணிலாம் குடிக்கிறது நல்லது தான், இல்லைன்னு சொல்ல வரல. பட் ஆனால் இந்த மாதிரி வெட்டி வேர் போட்டு குடிச்சிங்கன்னா ரொம்பவும் நல்லாயிருக்கும். உடம்பு சூட்டையும் தணிக்கும், உங்களுக்கு நன்மையும் அதிகமாக கொடுக்கும். இந்த வெட்டி வேர் ரொம்ப பயனாக இருக்கும். எப்போ எவ்வளோ குடித்தாலும் உங்களுக்கு இன்னும் குடிச்சிக்கிட்டே இருக்கணும்னு தோணும். அந்த தண்ணி அதிகமாக குடிக்க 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 நம்மளோட உடம்பு சூடும் கம்மியாகும். நமக்கு காலையில் நம்ம கழிக்க வேண்டிய காலை கடனும் மிக எளிமையாக முடிஞ்சிடும்.
என்னடா காலையில் போய் உக்காந்தா முடியலையே, போக முடியலையே, ரொம்ப கஷ்டமாக இருக்கே, மோஷன் ஃப்ரீயாக போக முடியலையே அப்படின்னு யோசனை பண்ண வேண்டிய வேலையே இல்லை. இதை நல்லா ஊற வச்சு நம்ம அந்த தண்ணியிலே போட்டு வச்சு குடிச்சிங்கன்னா மோஷன் ஃப்ரீயாக போகும், நிம்மதியாக இருக்கும், உடம்பு சூடாகாது, எல்லா விதத்துக்கும் இது பயன்படும். இப்போ நம்ம இந்த வெட்டி வேரை வந்து தண்ணியில் போட்டு குடிக்கிறதுக்கு மட்டும்தான் பயனடையுமா அப்படின்லாம் கிடையாது. இந்த வெட்டி வேர் நம்ம சீக்கா அரைச்சி குளிக்கிறவங்க இதை வந்து அதிகமாக அதில் போட்டு அரைச்சி நீங்கள் குளிச்சிங்கன்னா கூட உங்களுக்கு உடம்புல இருக்கிற சூடு தணியும். இப்போ எவ்வளோ போடலாம், நான் வந்து வீட்டில் ஒரு கிலோ சீக்கா அரைக்கலான் இருக்கேன், எவ்வளோ போடலாம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒரு கிலோ சீக்கா நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இதை வந்து ஒரு 100 கிராம் வெட்டி வேறு அளவுக்கு நீங்கள் போட்டு பயன்படுத்தி அதை அரைச்சி நீங்கள் பவுடராக்கி அதில் போட்டு மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் கலந்து யூஸ் பண்ணிக்கலாம். என்ன ஏன் 100 கிராம் தான் பயன்படுத்தணுமா? இது சப்போஸ் ரேட் அதிகமாக இருந்தால் எப்படிங்க நாங்கள் அதெல்லாம் வந்து அவ்வளோ பயன்படுத்தணும்? நான் 100 கிராம் தான் பயன்படுத்தணுன்றதை ஒரு அளவுகோலுக்காக சொன்னேன். நீங்கள் அதில் 50 கிராமும் போட்டுக்கலாம், இல்லை ஒரு கைப்பிடி வெட்டி வேறு எடுத்து கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆக மொத்தத்தில் இது உடம்பு சூடு தணிக்கிறதுக்கு தான் இந்த வெட்டி வேரை வந்து நீங்கள் முகத்துக்கு போடுறதுக்கு பயன்படுத்துகிற கடலை மாவு அந்த மாதிரி மாவில் கூட இந்த வெட்டி வேரை போட்டுக்கலாம். தலைக்கு பயன்படுத்துகிற சீக்காவுக்கு கூட இந்த வெட்டி வேரை பயன்படுத்திக்கலாம். இந்த வெட்டி வேரோட பயன் வந்து எல்லா விதத்துக்கும் பயன்படக்கூடிய ஒரு உன்னதமான பொருள். இது வந்து நிலாவரை சூரணம், நில ஆவாரை சூரணம் அப்படின்னா இப்போ இதுக்கு முன்னாடியே சொன்னேன்னு நினைக்கிறேன். காலை கடனை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு முடிக்கக்கூடிய விஷயம். நிறைய பேர் வந்து இதை சாப்பிட வேணாம், அதை சாப்பிட வேணாம், அதை செய்ய வேணாம், இதை செய்ய வேணாம், இங்கே போய் இதை சாப்பிட்டா அது நடக்கும், அங்கே போய் இதை சாப்பிட்டா இது நடக்கும் அப்படின்வாங்க. அது உண்மையான விஷயந்தான். இப்போ நிறையா ஃபாஸ்ட் ஃபுட் ஆகிடுச்சு, பசங்களும் அதான் விரும்புகிறாங்க. பீஸா, பர்கர் எல்லாமே சாப்பிட்றாங்க. எல்லாத்துலேயுமே வந்து சீஸ் போட்டிருப்பாங்க, பட்டர் போட்டிருப்பாங்க, ஜீரணமாகாது. பெரியவங்க கூட இப்போ எல்லாமே சாப்பிட்றாங்க. அதெல்லாம் வந்து நம்ம இதை சாப்பிடாதீங்கன்னு சொன்னால் யாரும் செய்யாமல் இருக்க மாட்டாங்க. எல்லோரும் சாப்பிட தான் செய்வாங்க. சாப்பிட்டோம், அது அவங்க விருப்பம். நம்மளோட விஷயம் என்ன, அப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து மோஷன் ஃப்ரீயாக போக முடியல, காலையில் எழுந்தாலே ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு அப்படின்னு யோசனை பண்ணுறவங்க இந்த நில ஆவாரை பொடியை வந்து ஒரு டீஸ்பூன் வந்து ஒரு கிளாஸ் தண்ணியில் கலந்து குடிச்சிட்டு நீங்கள் இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி, சாப்பிட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் தண்ணியில், சுடு தண்ணியில் இதை ஒரு டீஸ்பூன் போட்டு குடிச்சிட்டு படுத்தீங்க அப்படின்னா காலையில் எழுந்த உடனே மோஷன் ஃப்ரீயாக போகும், நிம்மதியாக இருக்கும். இந்த பவுடர் வந்து நம்ம மெயினாக இந்த சூரணத்தை நம்ம பயன்படுத்துகிற காரணமே என்னென்னா, நம்ம அஜீரணமாகாமல் இருக்கிறது, மோஷன் ஃப்ரீயாக போக முடியாமல் இருக்கிறது. அதுக்கு தான் இந்த பொடியை வந்து நம்ம பயன்படுத்தணும்னு சொல்கிறோம், இந்த சூரணத்தை. அதனால் நிலாவரை சூரணம் அப்படின்னாலே மோஷன் ஃப்ரீயாக போகக்கூடிய ஒரு நல்ல மருந்து. இது வந்து சில பேர் என்னங்க நாங்கள் பயன்படுத்தியிருக்கிறோம், ஆனால் அது வந்து லூஸ் மோஷன் மாதிரி ஆகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. லூஸ் மோஷன் மாதிரி ஆகக்கூடிய வாய்ப்பு நிறையா இருக்கக்கூடிய பொடி தான் இந்த நிலாவரை பொடி.
லூஸ் மோஷன் ஆனால் எப்படிங்க நாங்கள் இதை சாப்பிட்டுட்டு ஆஃபீஸுக்கு போகிறது, எப்படிங்க நாங்கள் போகிறது? நீங்கள் இதை சனிக்கிழமை இரவு நீங்கள் இந்த பொடியை சாப்பிட்டீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை எல்லாருமே வீட்டில் இருப்பீங்க. வீட்டில் இருக்கும்போது இதை அழகாக பயன்படுத்திக்கலாம். மற்ற நாட்களில் போட்டிங்கன்னா இதை வந்து கொஞ்சம் கஷ்டம்தான், சிரமப்பட்டு தான் யூஸ் பண்ண வேண்டியது இருக்கும். இதை மற்ற நாட்களில் பயன்படுத்துகிறத விட சனிக்கிழமை இரவு பயன்படுத்துங்க. ஞாயிற்றுக்கிழமை முழுவதும் இதை பயன்படுத்திட்டு வயிறு ஃபுல்லாக சுத்தப்படுத்திட்டு திங்கக்கிழமை அதுவுமா சுத்தமான உடம்போட நீங்கள் உங்கள் வேலையை நீங்கள் பார்க்கலாம். நிலாவரை பொடியை வந்து பயன்படுத்தி உங்களோட வயிறை சுத்தப்படுத்திக்கோங்க, உடம்பும் சுத்தப்படுத்திக்கோங்க. எல்லாத்துக்கும் பயன்படக்கூடிய நல்ல பொருள். இப்போது நம்ம நிலாவரை பொடியை பற்றி பார்த்தோம். நாங்கள் சாப்பிட்டோம், அதிகமாக லூஸ் மோஷன் ஆகிற மாதிரி இருக்குங்க, என்னங்க பண்ணுறது, அதுக்கு வேறு ஏதாவது மருந்து இருக்கா, இல்லை மெடிக்கல் ஷாப்புக்கு தான் போகணுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். நம்ம எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நம்ம மெடிக்கல் ஷாப்பு தான் போகணுன்றதும் கிடையாது. இதுக்கு ஒரு சிம்பிள் விஷயம், நம்ம லூஸ் மோஷன் அதிகமாக ஆகுது அப்படின்னா உப்பு நல்லா ஒரு கல் உப்பை வந்து ஒரு கைப்பிடி உப்பை எடுத்து ஒரு கிளாஸ் தண்ணியில் போட்டு நல்லா உப்பு கரைஞ்ச பிறகு அந்த தண்ணியை குடிச்சிக்கிட்டு வந்தாலே நம்ம லூஸ் மோஷன் வந்து நின்றுடும். வயிறு சுத்தமாயிடும். இடுப்பு வலி, கை கால் வலி, எந்த எந்த இடத்துல புடிமானம் இருக்குதோ எல்லாமே கிளியராகும், லூஸ் மோஷன் நின்றுடும். இந்த உப்பு தண்ணியும் குடிக்கலாம். இல்லை ஒரு தக்காளி, நம்ம நாட்டு தக்காளியை எடுத்து ஒரு தக்காளியை கடித்து மென்னுக்கிட்டே வந்தீங்கன்னா அதில் இருக்கிற சாறு உள்ளே போக போக லூஸ் மோஷன் நின்றுடும். புரியுதுங்களா? இதை பயன்படுத்துங்க, நன்மை அடையும். இப்போ நம்ம எல்லா மருந்தையும் நம்ம பார்த்தாச்சு. என்னடா எல்லா மருந்தும் பார்த்துட்டேன்னு சொல்கிறாரு, இந்த மருந்தெல்லாம் நம்ம எடுக்கணுமா அப்படின்ற ஒரு தாட் உங்கள் மைண்டுக்குள்ளே இருக்கும். நீங்கள் உங்கள் மைண்டுக்குள்ளே இருக்கிற தாட்டெல்லாம் எடுத்துருங்க. ஏன் எடுத்துட சொல்கிறேன் அப்படின்னா, இங்கிலீஷ் மெடிசனை மட்டுமே தேடி போகக்கூடிய காலம் அப்படின்றது கிடையாது. ஆனால் இயற்கையான மருந்து, நம்மளோட முன்னோர்கள்லாம் பயன்படுத்தின மருந்து, இதை நீங்கள் பயன்படுத்தி பலனடையணுன்றதுக்காண்டி தான் இந்த வீடியோவே நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இந்த இயற்கையான பொருளை எடுத்தீங்கன்னா எந்த ஒரு சைடு எஃபெக்டோ இதனால் வர எந்த ஒரு பாதிப்பும் உங்களுக்கு இருக்காது. அதனால தான் இயற்கையான மருந்தை எடுங்கன்னு நான் சொல்கிறேன். ஏன் இங்கிலீஷ் மெடிசன் எடுத்தால் சைடு எஃபெக்ட் வருமா அப்படின்ற கேள்வியை நீங்கள் எழுப்பிடாதீங்க. இங்கிலீஷ் மெடிசன் எடுத்தால் நீங்கள் சைடு எஃபெக்ட் வரும்னு நான் சொல்ல வரல. சில பேருக்கு செட் ஆகலாம், சில பேருக்கு செட் ஆகாமலும் போகலாம். அப்படின்னா இயற்கையாக மருந்து எடுத்தால் உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது, எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது, எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது. ரொம்ப இயற்கையான பொருளை எடுத்துக்கிறதுனால நமக்கு நன்மைகள் தான் அதிகமாக இருக்குமே தவிர எந்த ஒரு தீமைகளும் வராது. இயற்கையான பொருளை பயன்படுத்துங்க, நன்மை அடைங்க. இத்துடன் துர்கா நாட்டு மருந்து கடை, அமைந்திகரையில் இருக்கிற துர்கா நாட்டு மருந்து கடையோட ப்ரொப்ரேட்டர் ஜெகதீஷ். வணக்கம், நன்றி.